தொழுகையின் இறுதி இருப்பில் சலாம் கொடுப்பதற்கு முன் ஓத வேண்டிய ஒரு சிறந்த துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மினல் ஹைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம் வ அஊது பிக மினஷ் ஷர்ரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்து மின்ஹு வ மா லம் அஅலம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஹைரி மா சஅலக அப்துக வ நபியுக் வ அஊது பிக மின் ஷர்ரி மா ஆத பிஹி அப்துக வ நபியுக். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னத வ மா கர்ரப இலைஹா மின் கௌலின் அவ் அமல் வ அஊது பிக மினன் நாரி வ மா கர்ரப இலைஹா மின் கௌலின் அவ் அமல் வ அஸ்அலுக அன் தஜ்அல குல்ல கதாஇன் கதைத்தஹு லீ ஹைரா. யா அல்லாஹ், நான் உன்னிடம் நான் அறிந்த நான் அறியாத அவசரமான தாமதமான அனைத்து விதமான நலவுகளில் இருந்தும் கேட்கின்றேன். யா அல்லாஹ், நான் உன்னிடம் நான் அறிந்த அறியாத அவசரமான தாமதமான அனைத்து கெடுதிகளில் இருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், உனது அடியாரும் தூதரும் உன்னிடம் கேட்ட அனைத்து நலவுகளையும் உன்னிடம் கேட்கின்றேன். யா அல்லாஹ், உனது அடியாரும் தூதரும் உன்னிடம் பாதுகாப்பு தேடிய அனைத்து கெடுதிகளிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். சோனத்தின் பால் நெருக்கி வைக்கும் சொற்களையும் அல்லது செயல்களையும் நான் உன்னிடம் கேட்கின்றேன். நரகத்தின் பால் நெருக்கி வைக்கும் சொற்களையும் அல்லது செயல்களையும் விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். யா அல்லாஹ், நீ எனக்கு முடிவு செய்த அனைத்தையும் நன்மையாக இருப்பதை உன்னிடம் கேட்கின்றேன். அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நூல் இப்னு மாஜா மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நாறா ஆறாவது எண்ணில் இந்த செய்தி இடம்பெறுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சிறந்த பிரார்த்தனை இது. தொழுகையின் இறுதியில் கேட்பதற்கும் அதே போன்று பொதுவாக கேட்பதற்கும் செய்திகள் இடம்பெறுகின்றன. எனவே இந்த சிறந்த துஆவை நாமும் மரணமிட்டு ஓதி வருவோம்.